அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் உற்சாகமா இருக்கிறீங்களா? ஐயா சொன்ன மாதிரியே நம்ம தேசத்துக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஏன்னா ரொம்ப ஒரு முக்கியமான காரியமா அது இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்திலையும் இருக்கு, நல்லா கவனிங்க. நாம் ஏன் தேசத்துக்காக ஜெபிக்கணும்? நம்முடைய ஆளுகிற நம்முடைய ராஜாக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் நம்ம என்ன பண்ணோம்? வேண்டுதல் செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஏன் வேண்டுதல் செய்யணும்? அது ரொம்ப அவசியமான ஒன்று. அல்லேலூயா. அப்பதான் பாருங்க ஜனங்கள் என்ன பண்ண முடியும்? நிம்மதியா வாழ முடியும். அல்லேலூயா. எகிப்து தேசத்துல எகிப்து தேசத்துல எல்லாருமே என்ன பண்றாங்க? இஸ்ரவேல் ஜனங்க அடிமையா இருக்கும்போது தேவன் என்ன பண்றாரு? அவர்களை ஆராதிக்கும்படி போயிட்டு அந்த பார்வோனிடத்துல என்ன பண்றாரு? வேண்டி கேட்டுக்கிறாங்க, கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி. என் ஜனங்களை என்ன பண்ணு, விடுதலை ஆக்கணுங்கிறதுக்காக தான் என்ன பண்றாங்க, போயிட்டு மிகப்பெரிய ஒரு விஷயமே நடக்குது. அல்லேலூயா. ஆளுகை சரியில்லைன்னா என்ன நடக்கும்? போராட்டம் வெடிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. மேல இருக்க அதிகாரிகள் தவறு செய்யும் போது அவர்கள் தவறு செய்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து எப்ப தெரியும் தெரியுமா? சோத்துக்கே வழி இல்லாத ஜனங்கள் தெரியும் போது தான் தெரியும். அல்லேலூயா. தான் செய்யறது மிகப்பெரிய ஒரு தவறான செயல், தான் செய்யறது தவறுங்கிறத அவங்க எப்ப உணர்வாங்க, மேல இருக்கிற அதிகாரிகள் எப்ப உணர்வார்கள் அப்படின்னு சொன்னா கீழ் மட்டத்துல போராட்டங்கள் வெடிக்கும் போது தான். அல்லேலூயா. அது வரைக்கும் நான் என்ன பண்ணேன், ரொம்ப மிகப்பெரிய ஒரு புத்திசாலியான ஒரு ஆட்சி நடக்குது, நான் என்ன பண்றேன், அற்புதமா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஜனங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்கிறதா என்ன பண்ண, என்னவா இருக்கும், அவர்களுடைய எண்ணமா இருக்கும். அல்லேலூயா. ஆனா வேதத்துல தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட ஒரே ஒரு வசனத்தை நான் சொல்றேன், வாசிங்க. ஏசாயால ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
அப்படியே அவர் அநேகம் ஜாதிகள் மேல் தெளிப்பார்.
ஆ ஆ ஆ
அவர் நிமித்தம் ராஜாக்கள் தங்கள் வாயை மூடுவார் மூடுவார்கள்.
ஆ
ஏனெனில் தங்களுக்கு தெரிய தெரிவிக்கப்பட்ட.
கேள்விப்படாதிருந்ததை அவர்கள் காண்பார்கள், கேள்விப்படாதிருந்ததை அவர்கள் அறிந்து கொள்வார்கள்.
ஆ ஆ அல்லேலூயா. இந்த அதிகாரத்துல இருக்கிற இந்த வசனம் எதை பத்தி சொல்லுது தெரியுமா? அல்லேலூயா. ஒரு நாள், நல்லா கவனிங்க, ஒரு நாள் வரப்போகுது. அந்த நாள்ல என்ன நடக்க போகுது? இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டவர்களா இன்னைக்கு இங்க உட்கார்ந்துருக்கிறோம் இல்லையா? இதே போல ராஜாக்கள் மேல அவருடைய ரத்தத்தை என்ன பண்ணுவார்? அவரு தெளிப்பார். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? ராஜாக்கள் மேல என்ன பண்ணுவாராம்? அப்படியே அவர் அநேக ஜாதிகள் மேல் தெளிப்பார்.
அவர் நிமித்தம் ராஜாக்கள் தங்கள்
அவர் நிமித்தம் ராஜாக்கள் தங்கள் வாயை என்ன பண்ணுவாங்க?
மூடுவார்கள்.
மூடுவார்கள். தான் செய்யற ஆட்சி தப்புங்கிறது அவங்களுக்கு எப்ப உணரும்? இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நடக்கும்போது உணர்வார்கள். அல்லேலூயா. நிச்சயமா என்ன பண்ணும்? இது நடக்கும். ஏன்னா தீர்க்க தரிசனமா என்ன பண்ணப்பட்டிருக்குது? நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. ஏனெனில் தங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறதை அவர்கள் கண் என்ன பண்ணுவாங்களாம்?
காண்பார்கள், கேள்விப்படாதிரு அறிந்து கொள்வார்கள்.
காண்பார்கள். கேள்விப்படாத இருக்கிறதை அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? அறிந்து கொள்வார்கள். அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாருக்குமே பைத்தியமா தோன்றுகிற சில காரியங்கள் இருக்கு இல்லையா? அவங்களுக்கெல்லாம் என்னதான் இருக்கும்? என்னையா நீ ஆண்டவரை தேடுற, என்னையா உனக்கு செஞ்சிட்டாரு, எதுக்கியா நீங்க எல்லாம் போறீங்க அப்படின்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அதற்கான பதில் அல்லேலூயா. ஒரு நாள் என்ன பண்ண போறாரு? இப்படிப்பட்ட ஒரு செயல் அவர் செய்வார். இதை நம்ம என்ன பண்ணணும்? இதுக்காக தான் என்ன பண்ணணும்? நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா. அவர் எப்படி ரட்சிப்பை ஏற்படுத்துறாரு? அவர் ரட்சிப்பை எப்படி ஏற்படுத்துறாரு? அவர் எப்படி ஒன்னாலும் அவர் வந்து என்ன பண்ணுவார்? செய்வார். அல்லேலூயா. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க? இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அப்படிலாம் இல்லை. அவர் நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்துல என்ன பண்ணுவாரு? அவர்கள் அழிந்து போனோம்னு ஜெபிக்க கூடாது நாம. அல்லேலூயா. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, மத்தேயுல என்ன சொல்றாரு? அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்காங்கிறத நம்ம கவனிக்கணும். அல்லேலூயா. எப்படிப்பட்ட விசுவாசம் சொல்லியிருக்கிறார் இல்லையா? என்ன பண்ணோம்? உன்னை பகைக்கிறவங்களை நீ என்ன பண்ண? ஆ? சந்தோஷப்படுகிறவர்களோட சந்தோஷப்படுன்னு சொல்லுவாங்க. துக்கப்படுறவரோட துக்கப்பட்டுடலாம். அல்லேலூயா. இப்போ நீங்க விசுவாசியா இல்லையா? ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன் நான். விசுவாசியா இல்லையா? சந்தோஷப்படுகிறவர்களோட சந்தோஷப்படுறது, துக்கப்படுறவங்களோட துக்கப்படுறது, இதுல எது ஈஸி சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க.
எப்படி எப்படி ஈஸி, அதுதான் ஈஸி. நல்லா புரிஞ்சுங்க. ஒருத்தன் அழுகுறான்னா அவன் கூட சேர்ந்து அழுதுடலாம். ஆனா ஒருத்தன் நல்லா இருக்கிறான்னா அடுத்த நிமிஷம் உள்ளத்துல வரும் பாருங்க, அவன் எப்படி நல்லா இருக்கான். அல்லேலூயா. அவனுக்கு எப்படி வேலை கிடைச்சது, அவனுக்கு எப்படி இந்த சம்பளத்துல வேலை கிடைச்சது? கவனிக்கிறீங்களா? அழுகுறவங்களா கூட அழுகுறது ரொம்ப ஈஸிங்க. ஆனா சந்தோஷப்படுகிறவர்களோட சந்தோஷப்படுறது ரொம்ப கஷ்டம். அதை யாராலையும் செய்ய முடியாது. யார் தெரியுமா செய்வா? அத யார் செய்வா? நல்லா கவனிங்க. ஆண்டவரை ஆண்டவராய் ஏத்து கொண்டிருக்கிறவங்க கண்டிப்பா செய்வாங்க. உண்மையான விசுவாசிகள் கண்டிப்பா இந்த சந்தோஷத்துல பங்கு பெறுவாங்க. அப்படி இல்லைன்னா நீ எப்படி இவ்வளவு பெரிய வீட்டை கட்டின? அல்லேலூயா. நீ எப்படி பைக் வாங்கின? கவனிக்கிறீங்களா? அப்படி போயிடுவாங்க. அல்லேலூயா. பேருக்கு சும்மா வந்து என்ன பண்ணுவாங்க, உருவாடுவாங்களா? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். கவனிக்கிறீங்களா? வேஷம் தரிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நாமும் அப்படிப்பட்டவர்களா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் என்ன பண்ணணும்? நம்ம அவரை உண்மையா ஆராதிக்கணும். அல்லேலூயா. அவரை உண்மையா தேடணும். நம்ம ஏன் இன்னைக்கு இங்க கூடி இருக்கிறோம்? அல்லேலூயா. சொல்லப்பட்ட அந்த ரெண்டே விஷயம்தான். இந்த தேசத்துக்காக நம்ம நிச்சயமா ஜெபிக்கணும். தேசத்துல இருக்கிற அதிகாரிகளுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஜெபிக்கலாமா? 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 இல்ல பேசலாமா? இன்னும் ரெண்டு நிமிஷம் பேசலாம்னா பேசலாம். நம்ம எல்லாரும் அப்படியே கண்களை மூடி நம் தேசத்தில் இருக்கிற அந்த அதிகாரிகள் தேவன் அவர்களோட பேசும்படியாக கண்களை மூடி அப்படியே ஜெபிக்கலாம். ஜெபிக்கும் போது ஒரு மனதோடு ஜெபிங்க. எல்லார் உள்ளத்திலையும் நம்ம யாருக்காக ஜெபிக்கிறோங்கிறத மனசுல இருக்கட்டும். அதை வாயால் அறிக்கை பண்ணுங்க. அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது என்ன குறிக்கோளோடு நமக்கு இருக்கணும். தேவனை அவர்கள் அறிந்து கொள்ளணும். ஜனங்கள் எல்லோரும் என்ன பண்ணணும்? சந்தோஷமா இந்த உலகத்துல வாழும்படியான ஆட்சி என்ன பண்ணணும்? ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் நல்ல பிதாவே, அப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த உபவாச நாளில் ஆண்டவரே, இந்த மதிய வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவர் அப்பா சூத்திரம் கொடுக்கப்பட்ட இந்த குறிப்பை உம்முடைய கரத்தில் நான் கொடுக்கிறேன். இந்த தேசத்தின் ராஜாக்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும். உம்முடைய ரத்தம் ஒவ்வொருத்தர் மேலும் தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்கள் வாய் அடைத்தவர்களாய் நீர் எப்பேற்பட்ட ராஜா என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக உம்முடைய மகத்துவத்தையும் ஆண்டவரே உம்முடைய ஆளுகையும் அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக ஆண்டவரே அவர்களை நீர் உணர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஒரு மனம் திரும்புதலை ஏற்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதான ஆண்டவரே நீர் ஒருவரே தேவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதான ஆண்டவரே அப்பா சோத்திரம் அவர்களுக்கான அந்த வாய்ப்பை நீர் ஏற்படுத்தி தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே ஜனங்கள் எல்லோரும் கூடவும் நீர் இருந்து ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய ஆளுகைக்குள்ள ஒவ்வொருத்தரும் வரட்டும். உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாக ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் மாறச் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக எப்பொழுதும் நீர் எங்களை வைத்திருக்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை விட்டு விலகாதபடி ஆண்டவரே எப்பொழுதும் ஆவியானவர் தாமே எங்களுக்குள் இருந்து வழி நடத்துகிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் பிரிந்து சென்றாலும் பிரியாத உமது நேசக்கரம் எங்களோட கூட இருக்கட்டும். அப்பா சோத்திரம் கர்த்தாவே சோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் பலப்படுத்தும். உம்முடைய பலத்தினால நீர் இடைக்கட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இன்னும் வருகிறதான ஒவ்வொரு ஆண்டவரே போதகர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் தாண்டவர் தேவனாய் கர்த்தர் நீதாமே கொண்டு வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவர் தடைகளை உடையும் ஆண்டவரே. அவர்கள் மூலமாய் நீர் என்ன பேசுகிறீரோ எங்கள் மனதிற்கேற்ற வார்த்தைகளை நீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ள பலப்படுத்தும் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.